அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி நீட் பற்றியது. முன்கூட்டியே கசிந்த நீட் வினாத்தாள் விலை இத்தனை லட்சங்களா? நாடு முழுவதும் உள்ள மருத்துவக் கல்லூரிகளில் இளநிலை மருத்துவ மாணவர் சேர்க்கைக்காக தேசிய தேர்வு முகமை நடத்திய நீட் தேர்வில் முன்கூட்டியே கசிந்த நீட் வினாத்தாள் ரூபாய் முப்பத்தி ரெண்டு லட்சம் கொடுத்து வாங்கியதாக மாணவர்கள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நிகழாண்டு நடைபெற்ற நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்த விவகாரத்தில் பதிமூன்று பேரை பீகார் பொருளாதார குற்றப்பிரிவு அதிகாரிகள் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். முக்கிய குற்றவாளி சிக்கந்தருடன் தேர்வர்கள், அவர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்டோரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாட்னாவில் நீட் தேர்வில் முறைகேட்டில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்ட மாணவர் அனுராக் யாதவ் தனது பொறியாளராக இருக்கும் மாமாவின் மூலம் நீட் வினாத்தாளை முன்கூட்டியே பெற்றதாக ஒப்புதல் வாக்குமூலம் அளித்ததிலிருந்து தகவல் நேற்று பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. தேர்வுக்கு முந்தைய நாள் இரவு தனக்கு வினாத்தாள்களும் விடையும் கிடைத்ததாகவும் அதனை மனப்பாடம் செய்து வைத்து நீட் தேர்வு எழுதியதாகவும் தனக்கு கிடைத்த வினாத்தாளும் நீட் வினாத்தாளும் ஒன்றுதான் என்றும் அவர் கூறியிருந்தார். இது குறித்து பொருளாதார குற்றப்பிரிவு அதிகாரிகள் கூறுகையில், கைது செய்யப்பட்டவர்களில் நான்கு பேர் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளனர். அவர்கள் நீட் வினாத்தாளுக்கு ரூபா முப்பது லட்சம் முதல் முப்பத்தி ரெண்டு லட்சம் வரை கொடுத்திருப்பதாக கூறியிருக்கிறார்கள். இந்த மோசடிக்கு பின்னணியில் மூளையாக இருந்தவர்களையும் காவல்துறையினர் அடையாளம் கண்டுள்ளனர். கோட்டா மாவட்டத்தில் தங்கி நீட் பயிற்சி பெற்று வந்துள்ளார் அனுராக். அங்கு அவருக்கு வினாத்தாளை பெற்றுத் தருவதாக சிலர் கூறி பணத்தை பெற்றுக்கொண்டுள்ளனர். மே ஐந்தாம் தேதி தேர்வு எழுத சென்றவர்களுக்கு ஓரளவுக்கு கேள்விகள் ஒன்றாக இருக்கும் என்று நினைத்திருந்ததாகவும், ஆனால் தாங்கள் பார்த்த அதே வினாத்தாள் வந்தால் கடுமையான அதிர்ச்சி கொள்ள கொள்ளதாகவும் கூறியிருக்கிறார்கள். தேர்வு முடிந்த பிறகு அவர்கள் கைது செய்யப்பட்டனர். அனுராக்கின் மாமா சிக்கந்தருக்கு சிலர் நீட் வினாத்தாள் முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு கிடைக்கும் என்று கூறியதாகவும் அது பற்றி அனுராக் உள்பட நான்கு மாணவர்களிடம் அவர் கூறி பணம் பெற்றதாகவும் தெரிய வந்துள்ளது. தற்போது சிக்கந்தரும் கைதாகியிருக்கிறார். சிக்கந்தர் கைது செய்யப்பட்டு அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் மேலும் இருவர் கைதாகினர். அவர்களின் இருப்பிடங்களில் சோதனை செய்ததில் சில நீட் வினாத்தாள்கள் எரிக்கப்பட்டிருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. நீட் வினாத்தாளை தேர்வுக்கு முன்னதாக வழங்குவதற்கு ஒவ்வொரு தேர்வரிடமும் ரூபாய் முப்பது லட்சம் வரை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கேட்டிருந்ததாக பாட்னா பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முன்னதாக இந்த விவகாரம் தொடர்பாக ஆறு பின்தேதி இடப்பட்ட காசோலைகள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அதன் வங்கிக் கணக்கு சார்ந்த தகவல்களை ஆராய்ந்து வருவதாகவும் அந்த பிரிவின் காவல்துறை துணைத் தலைவர் மனோஜித் சிங் தில்லியன் கூறினார். இவ்வாறு நீட் தேர்வுக்கு முன்பு முப்பத்தைந்து தேர்வர்களுக்கு வினாத்தாள்கள் வழங்கப்பட்டதாக பாட்னா காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. நன்றி.